வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழியின் அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்படுகிறது. இன்று அரை நாள் மாத்திரமே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும். இதுவரையில் நூற்றி இருபத்தி ஆறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொக்குத்தொடுவாய் மனித புதகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் அவற்றுடன் கண்டறியப்பட்ட பொருட்கள் தொடர்பான தகவல்கள் பொதுமக்களிடம் இருந்தால் அவர்கள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை தமது அலுவலகத்துக்கு வருகை தந்தோ அல்லது தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டோ அந்த தகவல்களை வழங்க முடியும் என்று காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் அறிவித்திருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட தரப்பினர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானித்து அதனை அவர்களாகவே தயாரித்துவிட்டு கையெழுத்து கோரி எமது மேசையில் வைத்திருக்கும் கடிதத்தில் கையெழுத்திடுவதில்லை என்று தாங்கள் தீர்மானித்திருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் மற்றும் கடமைகள் கிராமப்புறங்களுக்கும் பெருந்தோட்ட புறங்களுக்கும் உரிய முறையில் சென்று சேரவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் பொதுவில் உள்ளன. ஆனாலும் தாம் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்தபோது ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் கிராம மட்டங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்திருக்கிறார். ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடரில் பிரித்தானியா, கனடா, வடக்கு மெசடோனியா, மலாவி மற்றும் மொண்டகனரா உள்ளிட்ட நாடுகளின் அனுசரணையுடன் இலங்கை குறித்து தீர்மானம் கொண்டுவரப்பட இருக்கின்ற நிலையில் இந்த விடயம் குறித்து பன்னாட்டு ராஜதந்திரிகளை சந்தித்து கலந்துரையாட இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இலங்கையில் இன்று மிகவும் ஆபத்தான சூழ்நிலை ஒன்று உருவாகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கு இலவச விசாக்கள் வழங்கப்படுவதால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட போவதில்லை. அத்துடன் அந்த விசா நடைமுறை இன்னமும் நடைமுறைக்கு வரவில்லை. தற்போது சட்டமா அதிபரின் ஆலோசனைகளுக்காக வழங்கப்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தல்களில் பின்பற்ற வேண்டிய நடைமுறை குறித்து பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள், பொது நிர்வாக அமைச்சகம் பல சுற்று விவாதங்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்காவினால் இலங்கைக்கான தீர்வு வரி இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டிருப்பினும் எதிர்வரும் காலங்களில் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் போது ஆசிய நாடுகளுக்கு மத்தியில் உருவாக்கக்கூடிய போட்டித்தன்மை தொடர்பில் கவனம் செலுத்தி நாடென்ற ரீதியில் ஒருமித்து செயலாற்றி சவால்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பாடசாலைகள் காணப்படும் நிலையில் அவற்றில் எழுபதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். தற்போது சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நெல்லுக்கான உரிய விலை நிர்ணயிக்கப்படவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சுமத்தினார்கள். இதனால் தமக்கு லாபம் பெற முடியவில்லை என்றும் அவர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். மலையக மக்களுக்கான வீட்டு திட்டங்களை மிக விரைவில் நிறைவு செய்வதற்கு முயற்சிப்பதாக இந்தியா உறுதியளித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவதற்கான யோசனை வெளியிடப்பட்டிருக்கின்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கே மற்றும் மைத்ரிபால சிறிசேனா ஆகியோர் சந்திப்பொன்றை நடத்தியுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது இந்த யோசனையை உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் விவாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பொருட்களுக்கான பரஸ்பர வரியை அமெரிக்கா இருபது சதவீதமாக குறைத்ததற்கு ஈடாக இலங்கை அமெரிக்காவுக்கு பரந்த அளவிலான சலுகைகளை வழங்கியுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சலுகைகள் அமெரிக்க தொழில்துறை மற்றும் விவசாய பொருட்கள் இரண்டுக்கும் பொருந்தும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. சுங்க திணைக்களம் ஏழு மாதங்களில் ஆயிரத்தி இருநூறு பில்லியன் ரூபாவுக்கு அதிக வருமானத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக ஜூலை மாதத்தில் மாத்திரம் இருநூற்றி முப்பத்தி ஒரு பில்லியன் ரூபாய் அதிகூடிய வருமானம் கிடைத்துள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டு சுங்க திணைக்களத்துக்கான வருமான இலக்கை இலகுவாக அடைய முடியும் என்று சுங்க பேச்சாளர் சிவலி அருகொட தெரிவித்திருக்கிறார். மொரட்டுவ மாவட்ட நீதிபதியாகவும் நீதவானாகவும் பணியாற்றிய திலின கமகையின் பணிகளை இடநிறுத்த நீதி சேவை ஆணைக்குழு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அவரது பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை தற்போது நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றில் விவாதிக்கப்பட்டு பிற்பகல் வாக்கெடுப்புக்கும் விடப்பட இருக்கிறது. மாத்தறை கபுகம பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதில் பொதுமகன் ஒருவர் காயமடைந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். அம்பலாந்தோட்டை ஜங்கம பிங்கம பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மூன்று நாள் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்த இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நாவற்குழி தெற்கு கைதடியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய சுந்தர்லிங்கம் தேனிசன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்.
உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சிலர் நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கொழும்பு கோமகம பிட்டிபன தெற்கு பிரத்தில் உள்ள வீடொன்றில் மீன் பான் துண்டு தொண்டையில் சிக்கி முதியோர் ஒருவர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்படுகிறது. வவுனியா நெடுங்கணியில் உள்ள தனது வீட்டில் ஒரு கொட்டகையில் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவர் டிப்பர் லொரியில் நசுங்கி உயிரிழந்ததாக நெடுங்கணி போலீசார் தெரிவிக்கிறார்கள். வாத்துவ பொதுப்பிட்டிய பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இரவு நேர களியாட்ட விடுதிகள் மற்றும் கசினோ விடுதிகளில் சீன பிரஜைகளுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் பிரதான போதைப்பொருள் வர்த்தகரை கொழும்பு தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்திருக்கிறார்கள். பம்பலப்பட்டியில் கைது செய்யப்பட்ட நபர் சீன நாட்டவர் என்றும் அவர் நீண்ட காலமாக நாட்டில் சட்டவிரோதமாக வசித்து வருவதாக போலீசார் தெரிவித்தார்கள். குஷ்ரக போதைப் பொருளை இலங்கைக்குள் கடத்த முற்பட்ட இரண்டு இந்தியர்கள் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய சினிமா நடிகர் கிருத்திக் ரோஷன் இலங்கையை சென்றடைந்துள்ளார். இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டினருக்கு சுய போக்குவரத்தை எளிதாக்கும் வகையில் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பமாகிறது. யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய நல்லூர் கந்தன் ஆலயத்தில் விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தார். இந்திய செய்திகளில் ஜனநாயகம் மற்றும் குடியரசு நாடாக திகழும் இந்தியாவை மதவாத நாடாக மாற்றும் சூழ்ச்சிகளை பாரதிய ஜனதா மேற்கொண்டு வருவதாக காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக பேசக்கூடாது என்று அப்போதைய நிதியமைச்சராக இருந்த மறைந்த அருண்ஜேட்லி தன்னை எச்சரித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். சிவலிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கும் தேளென்று பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் சசி தரூருக்கு எதிராக நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு விசாரணை நடத்துவதற்கான தடையை உச்சநீதிமன்றம் நீடித்துள்ளது. பீகாரில் வரவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகும் எந்தொரு கட்சியும் ஆட்சேபனைகளை தெரிவிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறுகிறது. இதே நேரத்தில் பீகார் மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வரவு வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் விடுபட்டுள்ளதாக பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான தேஜஸ்வி யாதவ் குற்றம் சாட்டியிருக்கிறார். மாநில தலைவர் பொறுப்பில் இருக்கும் நயினார் நாகேந்திரன் இனியாவது உண்மை பேச வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலினை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடம் நோக்கி வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி அமைதி பேரணி நடைபெறும் என்று முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவருமான ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் உலகளவில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா குறிப்பிட்டிருக்கிறார்.
ஒடிசாவில் தீ வைத்து எரிக்கப்பட்ட மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போனார். பாலியல் வழக்கில் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தேவகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணாவை குற்றவாளி என்று தீர்ப்பளித்த பெங்களூர் மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே இறந்தவரின் சடலத்தை குடியிருப்பு வழியாக மயானத்துக்கு கொண்டு செல்ல ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இறந்தவரின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். நேபாளத்துக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் இந்தியர்கள் முதலிடம் வகிக்கிறார்கள். அமெரிக்காவில் புதிதாக எட்டு இந்திய தூதரக சேவை மையங்களை அந்த நாட்டுக்கான இந்திய தூதர் வினய் குவத்ரா காணொலி வழியாக திறந்து வைத்திருக்கிறார். ஸ்பெயினிடமிருந்து பதினாறாவது C two hundred ninety five ரக ராணுவ விமானம் பெறப்பட்டதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திரேஸ்புரம் அண்ணாநகர் பகுதியிலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த முயன்ற பழமையான ஐம்பொன் விஷ்ணு சிலையுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கும் கூலி திரைப்படத்தின் முன்னோட்டம் நேற்று வெளியாகியிருக்கிறது. யூடியூப்பில் வெளியான முன்னோட்டத்தை இதுவரை பத்து மில்லியனுக்கு அதிகமானோர் பார்வையிட்டுள்ளார்கள். உடல்நலக் குறைவால் நடிகர் மதன் பாப் சென்னை அடையாறில் உள்ள தனது இல்லத்தில் காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டு முன்னூற்றி பத்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. தமிழர்களின் பாரம்பரிய விழாக்களில் ஒன்றாக ஆடிப்பெருக்கு விழா ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறுகிறது. இன்றும் காவிரியோடும் ஊர்களில் ஆடிப்பெருக்கு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து சவரன் எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்றும் நடத்திய தாக்குதலில் உணவுப் பொருட்களுக்காக காத்திருந்த பத்தொன்பது பேர் உட்பட முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். உலக சுகாதார நிறுவனம் காசாவுக்கு பதினோரு வாகனங்களில் உயிர்காப்பு மருந்து பொருட்களை கொண்டு சென்று சேர்த்துள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலிய நிபந்தனையை நிராகரித்துள்ள ஹமாஸ் எருசலேமை தலைநகராக கொண்ட ஒரு சுதந்திர பாலஸ்தீன நாடு நிறுவப்படும் வரை ஆயுதங்களை தாங்கள் கைவிடப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறது. லஞ்ச வழக்கில் கொலம்பியாவின் முன்னாள் அதிபர் இவாரோ உரிபேவுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் பன்னெண்டு ஆண்டுகள் வீட்டு சிறை தண்டனையை விதித்திருக்கிறது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கிய மாணவர் போராட்டத்துக்கு அரசியல் சாசன அங்கீகாரம் அளிக்கும் வகையில் அது தொடர்பான ஜூலை பிரகடனம் வருகின்ற ஐந்தாம் தேதி வெளியிடப்படும் என்று அந்த நாட்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் அறிவித்திருக்கிறார். ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக நேற்று பாகிஸ்தான் சென்றடைந்துள்ளார்.
ஸ்பெயினில் விமான சேவை ஒருங்கிணைப்பாளர் ஒருவர் பத்து வயது சிறுவனை அவரது பெற்றோர் தனியாக விட்டுவிட்டு பயணம் செய்ய முற்பட்டதாக கூறுகிறார். அந்த சிறுவனின் கடப்பிதழ் காலாவதியானதால் பெற்றோர் அவரை விமான நிலையத்தில் விட்டுவிட்டு விமானத்தில் ஏறியதாக அந்த ஊழியர் காணொலியில் குறிப்பிடுகிறார். இந்தோனேஷியாவின் லெவாடொபி லக்கி எரிமலை வெடித்திருக்கிறது. பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு எரிமலையிலிருந்து சாம்பல் கிளம்பியது என்று இந்தோனேஷியாவின் எரிமலை ஆய்வகம் தெரிவிக்கிறது. சீனாவின் பல பகுதிகளில் மோசமான வானிலையால் எச்சரிக்கை நிலை அங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவின் கிளான் நகரில் நான்கு வயது சிறுவன் எட்டாவது மாடியிலிருந்து விழுந்து இறந்த சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. சீனாவில் பூமிக்கு அடியில் செயல்பட்டு வரும் உணவகம் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சீனாவின் சோங்கிங் நகரில் பூமிக்கு அடியில் செயல்பட்டு வரும் உணவகம் உள்ளது. இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் பதுங்கு குழியாக பயன்படுத்தப்பட்ட இந்த இடம் தற்போது உணவகமாக மாற்றப்பட்டுள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் சகோதரிகள் நாள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இன்று கொண்டாடப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான போட்டி அட்டவணையை ஆசிய கிரிக்கெட் பேரவை நேற்று வெளியிட்டிருக்கிறது. உலக சாம்பியன்ஷிப் ஆஃப் லெஜெண்டர்ஸ் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க சாம்பியன்ஸ் அணி கிண்ணத்தை வென்றுள்ளது. நேற்று இடம்பெற்ற இந்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் மற்றும் தென்னாப்பிரிக்க சாம்பியன்ஸ் அணிகள் மோதியிருந்தன. இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் அதிவேக அரைச்சதம் கடந்து இந்திய ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தர் அசத்தியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையான கடைசி டெஸ்ட் போட்டியை ரோஹித் சர்மா நேரில் கண்டுகளித்து வருகிறார். Macau Open super three hundred badminton போட்டி ஆடவர் அரையிறுதியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், தருண் மனோன்பள்ளி தோற்று வெளியேறினார்கள். டொரண்டோ மாஸ்டர்ஸ் போட்டியில் டெய்லர் ஃபிரிட்ஸ், பென் ஷெல்டன் ஆகியோர் நான்காம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். மகளிர் போட்டியில் நவோமி ஒசகா, சிவியாடெக் ஆகியோர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். சொன்கியாங் மின் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் கால்பந்து அணியை விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கிறார். சவுதி அரேபியாவில் நடந்த ஈஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் உலக நம்பர் ஒன் வீரர் Magnus Carlsen France grand master Alireza ஃபிரோசியாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒரு ரூபாய் பதினைந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒரு ரூபாய் இருபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் எழுபது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி எட்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் நானூறு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினைந்து ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினெட்டு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி மூன்று ரூபாய் இருபத்தி ஐந்து சதம்.
கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.